பின்ன சூத்தாலே நவுந்துட்டு போவாங்க.
ஏய் சொல்றேனா, அரே பஸ் ரோட்டு மேலேயே போகுது.
பஸ்ஸுல போறாங்க. கொல்லிக்காடு வழியால போகுதுடா. பஸ்ஸுல போய் இறங்கணும்னு பொண்ணை பார்த்தாங்க.
ஆ ஆ என்ன பேரு?
பொண்ணோட பேர் என்ன தெரியுமா? அடி ஆண்டாளு.
அடி ஆண்டாலும் அடி ஆண்டாலும்
இல்ல நுனி ஆண்டாளு, நுனி ஆண்டாளு, அடி ஆண்டாளு, அது பேர் ஆண்டாளு.
சொல்றான். அடி ஆண்டாளு. ஆஹா.
சரி, பொண்ணை பார்த்தாங்க.
ஆ
கல்யாணம் பண்ணி 3 மாசமா குடும்பத்தை நடத்துறேன்.
அப்படியே சும்மா பிடிச்சி நடத்துற.
இல்ல நான் பண்ணி புடிச்சு உதறேன், குடும்பத்தை புடிச்சு கையால நடத்துறேன் நானு.
ஆ ஆ ஆஹா.
அம்மா சிக்கனம்.
ஆ ஆ
ஆமா, 3வது மாசம் ஆச்சு. என்னடா இவன் பையன் சரி வர மாட்டான் பழகுது, இவன் டெய்லி குடிச்சிட்டு இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இவன் என்ன குடிக்கிறானே, ஒரு 2 லட்ச ரூபா இப்ப வரதட்சணை வாங்கி ஒரு மல்லிகை கடை வச்சு பார்ப்போம்.
ஆ ஓ, ஒரு கடை வச்சு பார்க்கலாம்.
ஆமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன்.
ஆஹா. அப்பயாவது உனக்கு குடிக்காத இருப்பான், அந்த கடையை பாதுகாப்பாக பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா அப்படின்னு பார்த்தேன்.
ஆ ஆ ஆ
அந்த மல்லிகை கடையே எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், ஆட்டத்துக்கு போகலான்னு கிளம்புறேன்.
ஆ ஆ என்ன ஆர்டர் போகிற?
நான் ஆட்டோல ருப்பு போறேன்.
ஓஹோ, இல்லை இப்பதான் கிரைண்டர் வந்திருக்கு, எல்லாம் மிக்சி இருக்கு.
இந்த ஆட்டத்துக்கு வரலான்னு கிளம்பிட்டேன்.
நீ ஆட்டத்துக்கு போனால் இந்த ருப்போன்னு சொல்லுவாங்க அதுக்கு முன்னாடி.
ஆமா சரி, நான் ஆட்டத்துக்கு கிளம்பிட்டேன்.
ஆ ஆண்டாலும் ஆண்டாலும் நேரம் ஆயிடுச்சு.
அடியா ஆண்டாள் ஆண்டாளு, ஆட்டத்துக்கு நேரம் ஆயிடுச்சு, ஆட்டத்துக்கு நேரம் ஆயிடுச்சு.
ஆ ஆ ஆ
சரி நீ சாப்பாடு போடுறிய அப்படின்னு சொன்னேன். சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வந்து வச்சா, போட்டு வந்து வச்ச உடனே படார்னு ஒரு குசு விட்டா மாமா.
ஆ யார் உன் பொண்டாட்டி?
ஆமா,
ஓஹோ, சாப்பாடு கொண்டு தட்டில் வந்து உங்களுக்கு குசு விட்றான்.
குசு விட்டா.
ஆ ஆ அப்போ ஒரு குசு விட்றான்.
தண்ணி எடுத்துட்டு வாடின்னா அப்போ ஒரு குசுவு, தட்டி ஏறின்ற அப்போ ஒரு குசுவு, நிமிந்தா குசு, படுத்தா குசு, உக்காந்தா குசு.
ஆ ஆ அப்போ உன் குடும்பமே குசுவா இருக்கு.
எந்த நாத்தத்துல வேணா இருக்கலாம், இந்த குசு நாத்தத்துல இருக்க முடியுமா?
இருக்கலாம், இருக்க முடியாது, வைக்கக்கூடாது.
இதுக்கப்புறம் இவ்வளவு வச்சிருக்க கூடாது. மூணுத்தி அர்த்தம் அவங்க அம்மா வீட்டுக்கு துரத்து.
மூணு பேர் என்னடா இருக்க போற?
2 குண்டு ஒரு தாலி.
ஓ, மாங்கல்யம்.
ஆமா.
ஆ ஆ நூலு நூலு தானே இருக்கணும்.
ஐயோ செஞ்சவங்களா? எல்லாத்தையும் அறுத்து.
ஆ.
தாயே ஆத்தா ஆட்டக்காரி ஆட்டக்காரி அருள்தாராயம்மா.
ஆட்டக்காரி ஆட்டக்காரி அருள்தாராயம்மா.
ஆட்டக்காரி ஆட்டக்காரி அருள்தாராயம்மா.
ஆட்டக்காரி ஆட்டக்காரி அருள்தாராயம்மா.
அடி அருள்தாராயம்மா இவர்கள் அருகில் வாயம்மா.
அருள்தாராயம்மா இவர்கள் அருகில் வாயம்மா.
அடி அருள்தாராயம்மா இவர்கள் அருகில் வாயம்மா.
அருள்தாராயம்மா இவர்கள்
கட்டுக்கர கத்திரந்தான் கந்தர் கோர்வேல் கொடுத்தான்.
கத்திக்கார கந்தரந்தான் கண்ணனுக்கு வேல் கொடுத்தான்.
கட்டுக்கர கத்திரந்தான் கந்தர் கோர்வேல் கொடுத்தான்.
கத்திக்கார கண் கொடுத்தான் கந்தனுக்கு வேல் கொடுத்தான்.
காஞ்சி காமாட்சி வித்தாளாட்சி நீயம்மா.
காஞ்சி காமாட்சி விசாலாட்சி அம்மா.
காஞ்சி காமாட்சி விசாலாட்சி நீயம்மா.
காஞ்சி காமாட்சி விசாலாட்சி அம்மா.
சாலாட்சி நீயம்மா இவர்கள் வினைய தீரம்மா.
அம்மா இவர்கள் வினைய தீரம்மா.
சாலாட்சி நீயம்மா இவர்கள் வினைய தீரம்மா.
அம்மா இவர்கள் வினைய தீரம்மா.
அம்மா தொட்டக்கர உயிர் போகாம துணை இறந்தாய.
தோட்டக்காரன் உயிர் போகாமல் துணை இருந்தாயே.
தொட்டக்கர உயிர் போகாம துணை இறந்தாய.
தோட்டக்காரன் உயிர் போகாமல் துணை இருந்தாயே.
அடி துணை இறந்தாயே மக்களிய துயிறந்து தாயே.
அடி துணை இருந்தாயே மக்களின் துயரத்தி தாயே.
அடி துணை இறந்தாயே மக்களிய துயிறந்து தாயே.
அடி துணை இருந்தாயே மக்களின் துயரத்தி தாயே.
நீ லத்திவிரோ நீ ஆண்ட மதுரையில.
நீ ஆண்ட மதுரையிலே.
நீ லத்திவிரோ நீ ஆண்ட மதுரையில.
நீ ஆண்ட மதுரையிலே.
நீடாடி புகழமெல்லாம் உமதெங்காலையோ.
நீ ஆடி புவனமெல்லாம் உமது ஆலயம்.
நீடாடி புகழமெல்லாம் உமதெங்காலையோ.
நீ ஆடி புவனமெல்லாம் உமது ஆலயம்.
ஹரி உமதெங்காலையோ நெமலி பெரிய பாளையம்.
அடி உமது ஆலயம் நெமிலி பெரிய பாளையம்.
ஹரி உமதெங்காலையோ நெமிலி பெரிய பாளையம்.
உமது ஆலயம் நெமிலி பெரிய பாளையம்.
சலாம் அலைக்கும், சலாம் அலைக்கும். மாணிக்கியம்.
அவன் பாய்க்கு பாய்க்கு பிறந்தான்.
ஆமா, நான் பாய்க்கு போறேன்னா அவன் தலைகாணிக்கு போறான்.
ஐயோ இவன் தான் அடிய மாம்பழம் ஏறி இருக்கிறான்.
இவன் தான் ஏம்மா பொட்டை.
எதுக்கு வந்த?
ஓ ஏய், அடிக்கூடாதுடா.
எதுக்கு வந்த? எதுக்கு வந்த? ஏண்டா
ஆம்பளைன்னா கோவம் வருமா? என்ன ஆம்பளைன்னா கோவம் வராது தானே? ரெண்டுல நீ ஒண்ணு தொடுமா. பொட்டை பையன் அடிக்க மாட்டேன்ற மாதிரி மத்தலக்காரன். வாங்கம்மா, வணக்கம் வணக்கம்
சரி வாங்கையா சிறந்தால் வணக்கம். அப்படி இருக்கும் போது வல்லவை பிடித்த சங்கை வந்தகள் போரை கண்டோன் உள்ளால் உள்ள மட்டும் உண்டி பின் வாங்கலாமோ துல்லியம் அவளை பத்தும் துலங்கவோ விடுவேன் என்று மெல்லிய ராமருக்கு செவிதலைவருக்கு சென்றாய்.
வணக்கம் வணக்கம். பல்லல்கள் பிடித்த சங்கை பஞ்சகன் போருக்கஞ்சோன் உள்ளனால் உள்ள மட்டும் உண்டி பின் வாங்கலாமோ துல்லிய மௌனிப்பத்தும் துளக்கவே விடுவதென்று தில்லைய ராமருக்கு செவிதலில் உரைக்க சென்றார்.
என்ன அட்டக்கோ புன்னடை இருக்கும்படியானே என்ன ஒரு புண்ணிய சேர்த்துவது
இருக்கும்படியான ஊ நெம்பிலி, ஊ நெம்பிலி.
ஊ நெம்லி நன்னகரத்தில் இருக்கும்படியானே நாட்டமலுக்கும் ஊர் மக்களுக்கும் வருத்தப்பட வலிவர் சங்கத்துக்கும் என்னை போல தாய் குல மதங்களுக்கும் எப்படி நம்ம நாடக ஆசிரியருக்கும் நாடக குழருக்கும் கெட்டுக்கரை உமக்கும் வணக்கம்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம். தாய் குல மாதர்களுக்கும் ஆ ஆ ஆ வணக்கம்.
அப்படி இருக்கும்போது அம்மா வந்தனி யாரம்மா எதற்கு வரசி திருமண ஆச்சா திருமண ஆவலியா?
ஆ ஆ ஆ ஆமாம். திருமணம் ஆச்சா? ஆ எவனா எவனா போட்டானா இல்லையா?
என்னை பார்த்து ஒரு வார்த்தை. என்னத்த
டோக்கனை டோக்கன் போட்டானா இல்லையான்னு கேட்டான். அதுதான் கேட்குறேன். திருமணம் ஆச்சா இல்லையான்னு கேட்குறேன்.
என்ன ஒரு நீ? ஆமா
ஆ திருமணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சுமா பார்த்தாவே டோக்கன் போட்டு வச்சுக்கிறேன் எவனோ. அதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண?
ஏம்மா இவன் ஊரா கேக்குறான். ஏம்மா இவன் ஊரா?
ஆமா ஆமா. என்ன ஒரு
இவன் ஊரு கூட்டி கொடுத்த கோவனூரு.
போட போட டே பொட்டை பையன் ராஜன் பொட்டை.
ஒடியா பாப்போம்.
தள்ளு தள்ளு.
ஆடி மகதாரா புகழ் பாடித்த நல்ல சுடகு உணவதாடி மகதாரா புகழ் படைத்த நல்ல சுடகு உணவதாடி காந்தாரே தாசி வந்தேன் பொய்யாரமாக காந்தாரே தாசி வந்தேன்.
காந்தார தாசி, காந்தார தாசி, காந்தார தாசி.
எப்படி காந்தாரதாசி? எங்களுக்கு என்ன வேலை தெரியுமா? நாங்க எப்படி அப்படி தெரியுமா?
என்ன வேலை? எப்படியாப்பட்ட ஆளு?
மந்திரி நாங்க கண்ணை காட்டி காசி வாங்கும். நல்ல கடியார் கோலா என்றாய் அறியாதே தம்பி, கண்ணை காட்டி காசு வாங்கக்கூடிய தாசி தாசி கண்ணை காட்டி அவங்க மடங்கள் என்ன ஏன் மாற காட்டி காசு வாங்கும்.
கண்ணை காட்டி காசு வாங்கும். கண்ணை காட்டி.
தாசி அல்லவோ அடி வேசி அல்லவோ. அடி அறியவே. அப்படி ஒரு ஆடவரை பார்த்து என் கண்ணை காட்டி மழைகளண்ணா என் மாற காட்டி வாங்க கூப்பிடுவேன்.
ஆ ஆ ஆ தாசி வாங்க வாங்க வந்து வாரிங்கன்னு போங்க.
என்ன தரா
வெள்ளையார் ஓய் வெங்காயம் இல்ல, வாங்க வாங்க.
நாய் நல்லா
அப்படி இதுக்கும் மயங்கண்ணா இடைய காட்டி காசு வாங்கும்.
ஆ ஆ
இடைய காட்டி காசு வாங்கும் காசு அல்லவோ அடி வேசி அல்லவோ. அடி அறியவே. அப்படி கண்ணை காட்டி மயங்களாலும் சரி, என் மாற காட்டி மயங்களாலும் சரி, என் இடிய காட்டி
ஆமா, மயங்கனாலும் ஆ இதையா அதை காட்டி மயங்க வச்சிடணும்.
தொடட காட்டி அதுக்கு அவங்க மயங்கலன்னா
அதுக்கும் மயங்கலாம் அதை விட ஆள் யாவனும் கிடையாது. அதுக்கு மயங்கி தானே ஆகணும். என்ன பண்றது?
அப்படி தாசி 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 தாசி
ஆ தாசி.
அப்படி இருக்கும்போது அப்படி இந்த வேலைலாம் எங்க ஆயா அம்மா எல்லாம் செய்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதெல்லாம் அந்த காலத்துல. இப்பெல்லாம் நாங்க அந்த வேலை செய்யறது கிடையாது.
இப்பெல்லாம் செய்யறது கிடையாது. எதனா பிடிச்சாலும் புளியங்கொம்பா பிடிச்சிடணும்.
புளியாங்கப்பா பிடிச்சிக்கிட்டு அந்த கொம்பு கூட வாழறது வழக்கம்.
ஆ ஆ ஆ
அப்படி இருக்கும்போது இந்த தினத்துல என் தாதி இருக்கிறா ஓட்டட்ட மோடி தாதி அந்த இடத்துடைய.
தாதி. ஆ ஆ காந்தார தாசி தாதி அழைக்க தாதி தர்பா.
காதிதான்.